ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோவை சாந்தி. இது எங்கள் ஊர் கோயம்புத்தூர் தாங்க, வேறு எங்கேயும் இல்லை. எங்கள் ஊர் கோயம்புத்தூரில் ஆர்எஸ்புரம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ஆர்எஸ்புரத்தில் அன்னபூர்ணா பெரிய ஹோட்டல், அன்னபூர்ணா ஆப்போசிட்டில் இருக்குது இந்த ஷாப். அதாவது VR collection, VR collection, VR collection. ஆமாங்க, கோடை கொண்டாட்டம் வந்தால் விஆர் கலெக்ஷனுக்கு வந்தாச்சு. ஏன்னா டூரெல்லாம் போகலாம்ல, கோடை கொண்டாட்டத்துக்கு லீவு விட்டுட்டாங்க ஸ்கூலு. கோடை விடுமுறைக்கு நம்ம எங்கே வேணாலும் ரவுண்ட் அடிக்கணும்னா அப்போ ட்ரெஸ்ஸு வேணுமே, கலர் கலராக. கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கலர் கலர் நல்லா செலெக்ஷன் பண்ணி நிறையா அள்ளி வச்சுட்டோம் நானும் என் பொண்ணும். ஆமாங்க, 199 ரூபாய் மட்டும், 199 ருபீஸ் மட்டும். ஆமாங்க, வாங்க வாங்க, நிறைய வெரைட்டி, நிறைய குவாலிட்டி. அப்பப்பா நம்ம பாட்டு காசு மட்டும்தான் போகுது, அதை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. நான் கொண்டு போனது எவ்வளோ, ஒரு 2000 ரூபா கொண்டு போயிருப்பேன். ஆனால் அதுவே பத்தாம தான் அரைக்குறையாக வந்தேன். ஆமாம், இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருந்துச்சு, சரி போட்டு பார்க்கலாம் அப்படின்னா போட்டு பார்க்கலாம், அங்கேயே போட்டு பார்க்கலாம். அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேலேயே தான் போட்டு பார்க்கணுங்க. ஆமாம், அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேலேயே போட்டு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு என் பொண்ணு சொன்னா. சரி அதையும் தூக்கிட்டேன் நான். 200 ரூபா தானே என்கிட்ட எடுத்துகிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கேயே மேலேயே போட்டு அப்படியே கழட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அப்புறம் என் பொண்ணுக்கு விடுவாளா, அவளுக்கு அவளு எல்லாம் எடுத்துகிட்டு கலர் கலராக எடுத்தோம். அதுக்கப்புறம் போய் பில்லு போடலான்னு போனோம். பில்லு போட்டுட்ருக்கிறப்ப மறுபடியும் வந்து கலெக்ஷன் கொட்டுனாங்க. மறுபடியும் உள்ள குடோன்லேருந்து கலெக்ஷன் கொண்டு வந்து மறுபடியும் வந்து மாட்டினாங்க. அப்போ மனசு கேட்கலாமா, அம்மா அங்கே ஒரு கலரெல்லாம் மாட்டுறாங்கம்மா வாமான்னு என் பொண்ணு கூப்பிட்டு வந்தா. போய் மறுபடியும் போய் அந்த கொண்டு வந்து மாட்டினாங்க இல்லைங்களா, புது கலர்ஸ், நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டி, கலர் கலராக மாடல் மாடலாக கொண்டு வந்து மாட்டுறப்ப நம்மளுக்கே மனசு அப்படியாம்மா வாமான்ட்டு போய் மறுபடியும் போய் அலைஞ்சு திரிஞ்சு அதே இடத்துல தான் அலைஞ்சு திரிஞ்சுட்டு இல்லை கலரை பார்த்து ரெண்டு எடுத்தேங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்புறம் இருமா இன்னும் மறுபடியும் போடுவாங்க மறுபடியும் போடுவாங்கன்னா மறுபடியும் போடுவாங்க, நம்மக்கிட்ட 2000 தாம்மா இருக்குது, 2000க்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை பேசிகிட்டு இருக்கிறப்ப மறுபடியும் சரி நாங்கள் போனது 10:30க்கா கூட்டம் இல்லை. ஆனால் நாங்கள் வெளியே வரப்போ உட்காந்துட்டு சமணாங்கல் போட்டு உட்காந்துட்டோம் பாருங்க. ஏன்னா நம்ம எடுத்ததை உட்காந்து கீழே உட்காந்து பொறுமையாக எது எது வேணும் எது எது வேண்டான்னு நம்ம பொறுமையாக எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு உட்காந்துட்டோம். நானும் என் பொண்ணு உட்காந்து, எனக்கு ஒயிட் கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எடுத்தேன் என் பொண்ணுக்காக. ஆமாம், உட்காந்து எது எது வேணுமோ அதெல்லாம் மடிச்சு எடுத்துகிட்டு பில் எடுக்க போகலான்ட்டு போகிறப்ப மறுபடியும் கலெக்ஷன் கொண்டு வந்து மறுபடியும் மாட்டினாங்க. என் பொண்ணை பார்த்தேன், பிச்சு போடுவோம் அப்படின்னு. அம்மா அப்படின்னா, இல்லைம்மா இன்னொரு டைம் கண்டிப்பாக வரலாம் அப்படின்ட்டு மே 11 வரைக்கும் தான் இந்த ஆஃபருங்க. மறக்காமல் வாங்க. கோடை விடுமுறை இல்லையா, நிறைய வெரைட்டி வெரைட்டி பிள்ளைகளுக்கு எடுத்து வைப்போம். நம்மளும் வெளியே போகிறப்ப இது போட்டு போகலாம். அவ்வளோ ஃப்ரீயாக துணியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வாங்க. எங்கள் ஊர் கோயம்புத்தூர் RS Puram Annapoorna opposite VR collection. Super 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 கோடை விடுமுறை கலெக்ஷன். ஆமாங்க, நீங்கள் ரிட்டன் 3 நாளுக்குள்ளே எடுத்துக்கலாம். அதே பில்லு பத்திரமா கொண்டு போயிட்டு ஏதாச்சும் டேமேஜ் இருந்தால் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்களே ரிட்டன் மாற்றி கொடுத்துருவாங்க. பில்லை தொலைச்சிடாதீங்க, அந்த 3 நாளைக்குள்ளே கொண்டு போய் கொடுங்க. அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. மறக்காமல் வாங்க. வர்றப்ப எங்கிட்டே சொல்லுங்கள், நானும் வந்து 1-2 எடுத்துக்கிறேன். நீங்கள் எடுத்து தந்தாலும் பரவாயில்ல, நானே எடுத்தாலும் பரவாயில்ல. கூப்பிடுங்க கூப்பிடுங்க, இந்த கோவை சாந்தியை கூப்பிடுங்க. ஓடோடி வந்து விடுகிறேன். எங்கள் ஊர் தான், வாருங்கள். அப்படியே என் வீட்டுக்கு வந்துட்டு போகலாம். வாருங்கள் வாருங்கள், விஆர் கலெக்ஷனுக்கு வாருங்கள். அனைவரும் போய் நிறைய நிறைய அள்ளிட்டு வரலாம். டூர் டூராக போய் மாற்றி மாற்றி ஃபோட்டோலாம் நிறைய எடுக்கலாம். ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க நம்ம விஆர் கலெக்ஷனுங்க. அனைவரும் வாருங்கள். நான் போய் 2000க்கு தான் எடுத்தேன். இன்னொரு டைம் போகிறப்ப எடுக்கிறேனான்னு தெரியல, அப்பவும் போடுறேன். ஓகேங்களா? இந்த மாதம் மட்டும்தான், 11ஆம் தேதி வரைக்கும் தான். ஓகேங்களா? மே 11. வாருங்கள் வாருங்கள்.